நன்மையும் கிருபையும் என்னை தொடருமே. அது ஜீவனுள்ள நாளெல்லாம் தொடர்ந்து வந்திடுமே. நன்மையும் கிருபையும் குடும்பத்தை தொடருமே. என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நிரம்பி வழிந்திடுமே.
ரெண்டு நாளாகமம் ஆறாவது அதிகாரம் அதனுடைய முப்பத்தி மூன்றாவது வசனத்தினுடைய கடைசி பகுதி, உம்மை நோக்கி வேண்டிக் கொள்வதின் படியே தேவரீர் செய்வீராக. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறப் போகிறது. நீங்கள் ஆண்டவரிடத்திலே எதையெல்லாம் கேட்டீர்களோ, வேண்டுதல் செய்து கொண்டிருக்கிறீர்களோ, அந்த வேண்டுதலின் சத்தத்தை கேட்கிற தேவன் உங்க வாழ்க்கையிலே நீங்க வேண்டிக் கொண்டபடியே உங்களுக்கு ஆண்டவர் உதவி செய்ய போகிறார். சில நேரங்களிலே நீங்கள் வேண்டிக் கொள்வது யாருக்கும் தெரியாமல் இருக்கலாம். தனிமையிலே உட்கார்ந்து அழுது ஜபத்தின் மூலம் நீங்கள் வேண்டுதல் செய்து கொண்டிருக்கலாம். இன்னும் சொல்ல போனால் வெளியிலே போகும் பொழுதும் இது வேற எங்கேயா போகும்போதும் உங்க மனசு ஆண்டவரிடத்துல வேண்டிக் கொண்டே இருக்கலாம். ஆண்டவரே, நான் ரொம்ப நெருக்கப்படுறேன், ரொம்ப கஷ்டப்படுறேன், ரொம்ப அவமானப்படுறேன், ரொம்ப ஒடுக்கப்படுறேன், ரொம்ப வேதனைப்படுறேன், என் வேண்டுதலை கேட்டு எனக்கு ஒரு அற்புதம் செய்யும் ஆண்டவரே. நான் இவ்வளோ கஷ்டப்பட்டாச்சப்பா, இனி இந்த கஷ்டத்தை என்னால பட முடியாது, என்னால முடியாது ஆண்டவரே, எனக்கு இரக்கம் செய்யும் ஆண்டவரே, எனக்கு ஒரு வழி திறங்க ஆண்டவரே, எனக்கு ஒரு அற்புதம் செய்யும் ஆண்டவரே. ஆண்டவர் மேல ஒரு விசுவாசத்தோடு ஒரு நம்பிக்கையோடு கூட நீங்கள் ஆண்டவர் மேல், ஆண்டவருடைய சமூகத்துல, ஆண்டவருடைய பாதத்திலே வைத்து ஜெபித்த அத்தனை காரியங்களும் அத்தனை வேண்டுதல்களையும் ஆண்டவர் நிறைவேற்ற போகிறார். ஒருவேளை பொருளாதாரத்துல ரொம்ப நெருக்கடியோடு கூட நீங்கள் இருக்கலாம். வேலையில ரொம்ப கஷ்டத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கலாம். வேலையில உங்க சம்பளத்தை குறைச்சு இருக்கலாம். இன்னும் சொல்ல போனா உங்களுக்கு வர வேண்டிய உயர்வுகள் தடைபட்டு கொண்டிருக்கலாம். ஒரு கர்ப்பத்தின் கனிக்காக ஜெபித்துக் கொண்டிருக்கலாம். ஒரு வேலைக்காக வேண்டுதல் பண்ணி கொண்டிருக்கலாம். ஒரு திருமண காரியத்திற்காக நீங்கள் வேண்டுதல் பண்ணி கொண்டிருக்கலாம். ஆண்டவர் உங்களுடைய சத்தத்தை கேட்கிறார். கண்பான தேவ பிள்ளையே, உன் சத்தத்தை கர்த்தர் கேட்கிறார். உங்க சத்தத்தை ஆண்டவர் கேட்கிறார். அவர் மௌனமா இருக்கிற தெய்வம் அல்ல, கேட்டும் கேளாதவர் போல இருக்கிற தெய்வம் அல்ல. உங்களுடைய வேண்டுதலை ஆண்டவர் நிச்சயமாய் நிறைவேற்றுவார். உங்களுடைய ஜெபம் ஒரு நாளும் வீணாய் போவதே இல்லை. நீங்க கர்த்தரை நோக்கி செய்த வேண்டுதல், மனுஷனை நோக்கி அல்ல, உலகத்தை நோக்கி அல்ல, கர்த்தரை நோக்கி செய்த அத்தனை வேண்டுதல்களையும் ஆண்டவர் நிறைவேற்றுவார். உங்க கையில ஒரு ஆசீர்வாதத்தை ஆண்டவர் தருவார். நிச்சயமாய் உங்க வாழ்க்கையில ஆண்டவர் செய்து முடிப்பார். கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, கேட்டதான வசனத்தின் மூலமாய் வேண்டுதல்களை எல்லாம் நிறைவேற்றுங்க என்று வேதம் சொல்லப்பட்டது போல இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகள் அநேக நாட்களாய் வேண்டிக் கொண்டே இருக்கலாம். ஆண்டவர் மேல நம்பிக்கையோடு கூட, ஒரு எதிர்பார்ப்போடு கூட, தெய்வம் எனக்கு உதவி செய்வார் என்கிற ஆண்டவரே ஒரு நம்பிக்கை நம்முடைய பிள்ளைகளுடைய இருதயத்துல ஓடிக்கொண்டிருக்கலாம். இன்றைக்கு ஆண்டவர் வேண்டுதலை எல்லாம் நிறைவேற்றி கொடுங்கப்பா. உடைய கண்ணீரை மாற்றுங்க ஆண்டவரே, நெருக்கத்தை மாற்றுங்கப்பா, கஷ்டத்தை மாற்றுங்க ஆண்டவரே. எல்லா ஒடுக்குதல்கள் மாறட்டுமே இயேசுவின் நாமத்தினால. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.